कौन कौन है कौन कौन है भाई மாட்டூர்த்தா <laughs> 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 ధారాన ఫిరాయిపిది బాబమా ఏమన్నా చెప్పురోజు ఊరు బయటાડతము గేందగర్ చేందపవణం చేస్తున్నానా కదా ఈ లోప ఎక్కడికి গেলাম నువ్వు ఉల్లెనే నేయా ఉల్లండి దోవలు కరప్టలే వినే మన జీవితమదశమైందా బా దోవలు వినే అంటే మరేమయినది కరెంట్ లేవ్ ఆల్ డీలేషన్ బాబు బుల్ల ఐని ఒకటి ஒா கே கேசி நல்ல தெய்வம் நல்லா மசிட் பண்ணா இது ஒத்தியா அந்த நல்லா மசிஐப் பண்ணு. மறு நம்ம எல்லே வந்து பாதீப்ப வெச்சதுல சக்கដាក់னா தெத்தேதనికి లోపல அங்கமே லோன ஏமி அப்புற பூசாரி இல்லா பூசாரி வெட்டின யாருனே தத்த பூசாரி வெட்டிட்டே என்னையதுவறி ஏயா சட ஆ நேர்தான் பாஸ் சொன்னாரு ஆ சரி நேர்த்தம் பழகாக ஏமி நேஸ்லடா

நீமோ நீனவங்களுக்கு சீமரை பாவும் கொண்டிட்டு வந்து வராலும் வந்துரும். காமதேவத்துக்கு நான் ஆரம்ப காலம்கிட்ட நமஸ்காரம் தெரிந்து கொண்டாலும் நான் சரி வராலும் பாவும் ஆடு வரது யூபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபதபத नवा दादा चले कालते कालवा नायर तसलले कालमा काल तन्नेडे कालवा और ना का जगह है आहा सही कर मा प्रभु

சுற்றுலா செல பாருவாங்க கென்னே மட்பறனா? ஆ? என்னே மட்பற. கால்ல வெட்டிடு. பைத்தி பிரமிடி பற்குன. என்னே மட்பற்குனா? ஜகம கட்டிட்டே தெரியக்க. என்ன பாப்போம் நெஞ்சங்க. அத ஜெபோ. செய்யக்க பரதற காரணமா. காரணமா. ஏமடா? ஆ. கருக்கு வியாபாரம் சேஃப்ட் கடவுள் மத்திய கடுப்பு மால மிகதா யூருக்கு என்னரல்ல நீ செப்பிடாக்கு சச்சபினே நான் வாரேன் வந்து போறத நான் கேட்பினா சின்ன ஜாட் கோரி கொச்சினா கிராஸ் ரோட்ல ஆ ரோட்ல வந்து நான் கண்ணமாகிட்டேன் பைவாஸ் நான் ரோட்ல ஜெடாகிட்டேன் பைவாஸ்ல ஆ ரோட்ல ஜெடாகிட்டேன் ரசான் சானே குடுமுனானே உங்க டயரி பந்தி பட்டாம இருக்கார் தான ஜோவ் ஜோவ் வாசி குரல் கற்குணாவலதா నంబరు రేగా సారి వ్యాపారం వోర్రాడ ఎట్ ఎట్ జట్టుగా ని తడుబట్టే కలు దేమన్న నికొస్తే మన వాడ మరిలేదా అవుల నిలచి

దాని పక్కన తిరగ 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 దాని పక్కన వాళ్ళ స్వామి గోమూతలు కరపలంటు మందులు ఎక్కువ ఎక్కువ जय बक्कुर नरेश एकला कपपा लेखिकान्तरा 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 ने जय बक्कुर नरेश हां मारी गोल कपपा हां मंत्र करो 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 डंग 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 ये गिनाकना दे गिनाकना के उल्टा जय तुदगो अब टाइम में लो कपो एक कोड़ी कपो ने कपपा

சொருக்கு <laughs> மாட்டாடு <laughs> కప్పల గింపలు వేసి పెట్టి మారెడ్డిని బాగుండీ రెండు బాడు కదా పొరగట్టి తేడా అది కాదు అది కాదులే అది

சேரி சேர இட ஜரி சாச்சாரம் நீ அம்மாரிக்கு தெரியும் తెలుసుకున్నా చెప్పి సమాచారం ఏ ఒకరికి చెప్పకుండా కేవలం నేమ్ కొంత మాత్రమే వివరించి వివరించి నేను తీసుకురా మాట నా మాట